நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான garlic pickle, அதாவது பூண்டு ஊறுகாய் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக ஈஸியாக பண்ணிடலாம். தயிர் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு கடுகு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு நல்லா வெடிக்கிற அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். இதுக்கப்புறம் வெந்தயம் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். அதையும் பார்த்தீங்கன்னா நல்லா வெடிக்கணும். லைட் ப்ரௌன் ஆனால் ஓகே, ரொம்ப நீங்கள் கருக விட்டுறாதீங்க, அப்போது டேஸ்ட் மாறிடும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெடிக்கும். இந்த ஸ்டேஜில் எடுத்துகிட்டு நம்ம ஆற வச்சுக்கலாம். ஸோ ஆற வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலான்னா மிக்சியில் போட்டுட்டு கரகரப்பாகவும் அரைக்கலாம், நீங்கள் ஃபைனாகவும் அரைக்கலாம். உங்களுக்கு ஊறுகாய் எந்த மாதிரி இருக்கோ அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் ஓகே. இப்போது நம்ம பூண்டை உரித்து ஒரு கப் எடுத்துக்கலாம். அதை வந்து நம்ம ஒரு 10 நிமிஷம், 8லேருந்து 10 நிமிஷம் ஸ்டீம் பண்ணிக்கலாம். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஓகே. ஸோ இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. அதே நேரம் சொத சொதனாகல இப்போ எடுத்துடலாம். இதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பெருங்காயம் வந்து ஆப்ஷனல் தான், பூண்டு இருக்கிறதுனால. இப்போ அந்த வேக வச்ச பூண்டு அதை போட்டுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்குங்க. ஸோ அப்படி வதக்கும் போது இதில் ஏதாவது தண்ணி இருந்துச்சுன்னா ஸ்டீம் பண்ணப்போ இருந்த தண்ணியும் இதில் போயிடும். ஸோ அப்போ என்ன ஆகுனா ஒரு நல்ல கிறிஸ்பினஸ் வரும், ரொம்ப நாள் கெட்டு போகாது. இப்போ அரைச்சி வச்ச பவுடர், மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். 3-4 டேபிள் ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். மஞ்சள் தூள், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உப்பு எல்லாமே போட்டுக்கலாம். உப்பு ரொம்ப வேணான்னு சொல்கிறவங்க நீங்கள் உப்பை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம், கொஞ்சம் மட்டும் போட்டுக்கலாம். இப்போது ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய். இது எதுக்காகனா இந்த ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து இப்போவே வந்து நம்ம போடுறோம். இல்லைன்னா நீங்கள் பின்னாடி கூட ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை வந்து சூடு பண்ணி கூட ஊற்றிடலாம். ஸோ இது பாருங்கள், இதோடு சேர்ந்து எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கப்புறம் நம்ம லெமன் ஜூஸ் போட போகிறோம். இதான் வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸாக நமக்கு வந்து இருக்க போகுது. வினிகர் போடுவாங்க, பட் வினிகர் வந்து நான் ஆர்டிஃபிஷியலாக ஆட் பண்ணல, இதே வந்து போட்டால் போதும். நீங்கள் ஆஃப் பண்ணிட்டும் போடலாம், இல்லை வந்து இதை ஊற்றிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு கூட ஆஃப் பண்ணலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும். தேவைப்பட்டால் வெல்லம் கூட கொஞ்சம் வெல்லம் புளி கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இதை ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்க அப்படின்னா ஒரு மாதம் வரைக்குமே கெட்டு போகாது. ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.